அனைத்து உறவுகளுக்கும் வணக்கம். நான் சம்பூர் மூணாம் பட்டாளத்திலேருந்து சித்திரைவேல் கிருபானந்தராஜா கதைக்கிறேன். எங்களோட காணி நையந்த புறங்குளத்துக்குள்ளே இருக்குது காணி. அதில் ஒரு இருநூற்றி ஐம்பது ஏக்கர் காணி காடோட சேர்ந்த காணி. இதுக்குள்ள ஒரு நாற்பத்தி எட்டு ஏக்கர் காணி விவசாயம் செய்கிற காணி. இந்த காணியையும் சேர்த்து மஹிந்த ராஜபக்ச அரசாங்கம் நாங்கள் ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு இடம்பெயர்ந்து போன பிறகு அந்த காணியை இந்திய அரசாங்கத்துக்கு அனல் மின் நிலையத்துக்கு என்று கொடுத்ததாக தகவல். நாங்கள் ரெண்டாயிரத்தி பதினஞ்சாம் ஆண்டு மீள் குடியேறி இங்கே வந்த பிறகு நாங்கள் காணிக்கு காணியை செய்ய போக அங்கே காணியை குள்ளெல்லாம் வேலி போட்டு வச்சிருக்கு. அப்போ நாங்கள் வந்தோம், ஒரு வளைய யானைக்கு போட்டிருக்க வேலி என்றால் எங்கள் அபிப்பிராயம். இப்போ பிறகு பார்த்தா அது அனல் மின் நிலையத்துக்கு கொடுத்ததாக தகவல். அப்போ நாங்கள் சொன்னோம், என்னடா அது மணல் நிலையத்துக்கு என்னன்றா காணியை கொடுக்குற, அப்போ காடு எடுக்கிற அது ஓகே, வெள்ளாமை செய்கிற காணி, நாங்கள் விவசாயி. எனக்கு இப்போ நான் இப்போ அந்த ஊடகத்துக்கிட்டையும் சொல்கிறேன், இந்த இந்த உலக நாட்டில் உள்ள எங்களோட உறவுகிட்டையும் சொல்கிறேன், எனக்கு போகிற காணி கிடையாது. இந்த அரசாங்கத்தில் இருக்கவங்களெல்லாம் கொள்ளை அடித்து கொள்ளை அடித்து கோடிக்கணக்கில் சம்பாதிச்சு வச்சுருக்காங்க. அப்போ இப்போ நாங்கள் அப்படி கொள்ளையடிச்சு வச்சுருந்தா அது ஓகே. அப்போ அப்போ அப்படி இருக்கக்குள்ள எங்களுக்கு உள்ளது ரெண்டு ஏக்கர் காணி. எங்களோட தொழில் என்ன நினைச்சுன்னா விவசாயம். அப்போ இந்த விவசாயம் செய்கிற காணியை இந்த அரசாங்கம் பறிச்சு இந்திய அரசாங்கத்துக்கிட்ட கொடுக்கணும்னா இப்படி ஒரு அரசாங்கம் உள்ள நாட்டில் நாங்கள் இருக்கணுமா? இப்படி ஒரு அரசாங்கம் எங்களுக்கு தேவையும் இல்லை. இது என்னன்னு சொன்னா இது இந்த திட்டமிட்டு இந்த தமிழனை தமிழன் என்று மட்டும் நான் சொல்றதுக்கு இல்லை, எங்களை அந்த தமிழ் பேசும் முஸ்லீம் மக்களுக்கும் இது ஒரு எடுத்துக்காட்டாக இருக்கணும். முஸ்லீம் மக்களை பா பள்ளி வாயில் உடைக்கிறேன், அங்கே கவரணியில் இருக்கிற பத்தினி கோயில் அடிக்கிறேன், தம்புள்ளையில் இருக்கிற பிள்ளையாவில் அடிக்கிறேன், போய் கட்டுறேன், தையீட்டில் போய் புத்தர் விகாரம் கட்டுறேன். என்ன நியாயம் இது? இப்படி ஒரு நியாயம் உள்ள நாடா இது? இப்படி ஒரு சட்டம் இருக்குதா? இப்படி ஒரு நீதி இருக்குதா இந்த நாட்டில்? எந்த உலக நாட்டிலையும் இப்படி ஒரு கேவலமான ஒரு வேலை செய்கிற ஒரு அரசாங்கம் முடியல. இந்த சிங்கள தேசம் தான் சொல்லணும். ஸ்ரீலங்கன்னு சொல்ல பக்க மக்களை கிழக்கு நானும் ஸ்ரீலங்கால பிறந்துட்டேன். எங்களுக்கு அதுக்கு அப்பால் நாங்கள் பெண்ணத்தை சொன்னோம்னு சொன்னா எங்கட காணிடாப்பா இது, எங்கட பாட்டம் எங்கட மாமாட பாட்டம் போட்டோண்ட சொத்து இது, இது சிறுபான்மையாக இருக்கிற முஸ்லீம் மக்களை சொத்து இது. இதுவரைக்குள்ள ஏன் நீங்க ஏன்டாப்பா நீங்க இப்போ நீங்க வந்து மூக்கம் நுழைக்கிறீர்கள்? சரி, உதாரண சரி, உங்களை பெரும்பான்மை இனத்துல இடத்துல போய் நீங்க உங்களால ஏழு மண்டா நீங்க சேருவில்லை, கேவலம் சேருவில்லை போய் நீங்க கட்டுறதுக்கு உங்களுக்கு அனுமதி இருக்கும்டா போங்களே. நீங்க நான் இப்போ உங்கள்கிட்ட அடிச்சு சொல்றேன், சேருவில சேருவிலையில காடு கிடக்குது, மாங்குளம் சேருவில மாங்குளம் சேருவிலையில இருக்கு நல்ல தரமான காடு. அப்ப அங்க நீங்க கட்டுங்களே, நீங்க அது வறுமை ஒரு காடு. அப்ப நீங்க அங்க கட்டக்கல நாங்கள் என்ன சொல்லுவோம்? நல்லா தெரியும் உங்களுக்கு. சிங்கள தேசம் சிங்கள பெரும்பான்மை உங்களை அடிச்சு திறந்து விடுற காரணத்துக்காரணம் மஹிந்த ராஜபக்சே செய்த வேலை இந்த வேலை. ராஜா வந்து நான் அந்த பிடிக்கல எனக்கு தெரியாது, சரியோ வீடியோ பிடிச்சா எனக்கு அதை பற்றி பிரச்சனை இல்லை. நான் ஒன்று சொல்றேன்னு, என்றைக்கு ஆனா ஏதோ இந்த இப்ப இப்ப வந்திருக்கிற அனுரகுமார திசாநாயக்கா ஒரு கதையை சொல்லி விட்டுக்காரு. அவர்கிட்ட பாக்கியுள்ள இருந்து இங்க இன மதம் பேதம் ஒன்றும் தேவையில்லைன்ற ஒரு அந்த துணிவுலாம் நான் இப்ப கதைக்கிறேன். அவர் சொன்ன கதை என்னன்னா, இங்க ஜாதி பேதம் ஒன்றும் இங்க கதைக்கப்படாது, இன மதம் ஒன்றும் ஒன்றும் கதைக்கப்படாது, நாம எல்லாரும் ஒன்றா இருக்கணும்ன்ற அந்த துணிவுலாம் சொல்றேன். நான் என்றைக்கு நான் அந்த துணிவா இருக்கிறதுக்கு காரணம் என்னன்னா, நான் முத முதல் வாக்களிச்ச வந்து இந்த மணி சின்னத்துக்கு தான் நான் வாக்களிச்சினான். இதுதான் நான் முத முதல் போட்ட வாக்கு. இங்க என்ன தெரியாது, நான் தமிழ் இந்த ஒரு ஜேவிபி காரனுக்கு வாக்களிச்சுட்டாண்டு நீங்க நினைக்கப்படாது. அந்த நேரத்தில் ரோஹண விஜயவீரா பண்டாரத்தை எங்கள் அண்ணன் அப்ப இருந்தவர், அவரோட சேர்ந்து நான் போய் எனக்கு அப்போ பதினெட்டு வயசு நான் வாக்களித்த முதலாவது வாக்கு வந்து விஜேபிக்கு தான். இதே இதில் ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. ஆனால் இருந்தும் நான் இப்போ என்னத்தை சொல்ல வரணும்னு சொன்னா, நான் வாக்களிச்சது அது வேற கதை. எங்களுக்கு ஒரு கதையும் தேவையில்லை ராசா. அந்த இருக்க குளத்துக்கு இங்கால குளத்து கட்டுல இருந்து இங்கால பக்கம் இருக்கிற காணி அவ்வளவும் நாங்க வெள்ளாமை செய்யறதுக்கு எங்களுக்கு அனுமதி தரணும். நீங்க அனுமதி தரணும்னு சொன்னா அது மோடி இல்லை, ட்ரம்ப், அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப் தான் ஏறான், சீனா ஜனாதிபதி சங் சுங் சுங் ஆறு வந்தாலும் எங்களுக்கு பிரச்சனை இல்லை. அன்றைக்கு நான் வருவேன் அங்க அனல் மின் நிலையத்துக்கு.
கல்லு நாட்ட போறான்னு நான் கேள்விப்பட்டேன்னா இருந்தா நான் அவடத்துக்கு இந்த நாற்பத்தி எட்டு ஏக்கர் காணிக்காரனோட வருவன். சரியோ? என்ன அவடத்தை இந்த ஸ்ரீலங்கா அரசாங்கம் சுட்டாலும் சரிதான், கொண்டாலும் சரிதான். நான் இந்த பப்ளிக்கை தான் சொல்றேன், நான் இந்த பயப்படல. சரியோ? செய்யலை செத்து மொழின்னு சொன்ன தெரியுமா? மகாத்மா காந்தி தான் சொன்ன இந்த கதை, வேற ஒருவரும் சொல்லல. இந்த கதையை நான் அண்டைக்கு வருவேன். நான் அவர் மோடி இல்லை கோடி வந்தானே எனக்கு அதை பற்றி பிரச்சனை இல்லை. நான் வருவேனுங்க, வந்து நான் சொல்லுவேன் கோடிக்கிட்டேயோ மோடிக்கிட்டேயோ, ஐயா எங்கட காணியை மட்டும் தாங்க. நான் அதோட வார இலங்கை பிரஜைக்கிட்ட சொல்ல போறேன். நீங்க தான் சொல்றீங்க, நீங்க இலங்கையில நாங்க விவசாயத்தை மேம்படுத்தணும் உண்டு மேம்படுத்துறீங்க, எங்க காணி என்ற பருப்பு இல்லைங்க. அப்ப எங்க காணியை பத்தி என்ன இப்ப நீங்க விவசாயத்தை மேம்படுத்த போறீங்க? இப்ப உண்டு, விவசாயத்தை மேம்படுத்தினா தான் அரிசி தட்டுப்பாடு இல்லாம இருக்கும். ஆ அப்ப நீங்க இந்தியாவிலிருந்து அரிசி இறக்க போறீங்க, சீனாவிலிருந்து அரிசி இறக்க போறீங்க. கேவலம் அப்படி வச்சிருக்குது. நான் பார்த்தேன், முந்நூறு ரூபா முந்நூறு ரூபா விலை அடிச்சிருக்கான். எங்க தேவையில அரபு நாட்டுக்காண்ட விலை அடிச்சு வச்சிருக்கான் தேங்காய். உங்களுக்கு பத்தம் இல்லை உங்களுக்கு. ஆ எங்கட நாட்டுல ஜனங்கள் முந்நூறு ரூபாய்க்கு தேங்காய் வண்டி சோறு தின்னு சொன்னா என்ன கேவலம் இது? என்னப்பா நல்ல தெளிவாக கேட்டுக்கொண்டீங்க. நான் இந்த இந்த ஊடகத்தை கதைக்க வேண்டிய, இந்த ஊடகங்கள் சரியான தெளிவா இருக்கணும். ஊடகங்கள் தெளிவா இருக்கணும். உண்மைத்தன்மையை உண்மையாக நீங்க போடணும். இதுல அந்த ஒளிவு முறை இருக்கப்படாது. அப்ப முந்நூறு ரூபாய்க்கு தேங்காய அவன் கொள்றானா இருந்தா அப்ப எங்கட ஜனங்கள் வந்து எவ்வளவுக்கு வேண்டி சோறு சாப்பிட்றா யோசிச்சு பாருங்க. அப்ப எப்படி ஒரு கேவலங்கட்ட அரசாங்கத்துக்குள்ள இருக்கிறத காட்டி செத்து மடிஞ்சு அந்த எங்கட இனம் லட்சக்கணக்கில் செத்து போயிது. அந்த ஜனத்தோட நாமளும் செத்து போறோன்றதான். இப்ப இல்லை நான் நான் இந்த உணர்ச்சி வசப்பட்டு கதைக்கிறேன்ட்டு இந்த எங்களோட உறவுகளோடையும் குறை நினைக்கப்படாது. இந்த ஆதங்கத்தை தான் நான் இப்போ உங்கள்கிட்ட சொல்லியிருக்கேன். ஒன்று காணி இல்லை, சரியா? ஒரு பொருளாதார வசதி ஒன்றும் இல்லை இல்லையா? அப்ப ஒன்றை இந்த அரசாங்கம் என்ன செய்யணும்னு சொன்னா, நீங்க இருக்கால்வா வெளிநாட்டுல அள்ளி கொட்டுவான்கள், உங்களை புலம்பெயர்ந்தவர்கள் இருக்கால்வா அள்ளி எங்கட மக்களுக்கு செய்வான்கள். ஆனா இந்த அரசாங்கம் அதுக்கு ஒத்தாசை புரியாது. இதுதான் உண்மை, இதுதான் உண்மை. இதுல அந்த அது இப்ப என்னது சொல்கிறேன், அந்த பாராளுமன்ற உறுப்பினரோ இங்கே ஆரோ வந்து இதில் கதைக்கிறதுக்கு சந்தர்ப்பமே கிடையாது. இது உண்மையான கதை தான் இது. நான் என்ன சொன்னேன் ஐயா, உங்களோட மக்கள் மூட்டு பயிற்சி என்னையா நீருக்கு என்னையா ஆயிரம் ஏக்கர் உண்டு. சரி, குருநாயில நடக்குது காடு, தங்குள்ளையில நடக்குது காடு, கபரணையில நடக்குது காடு. கொண்டு உங்களை உங்களை படையை கொண்டு நிறுத்துங்கண்டாப்பா. உங்களை படையை கொண்டு எங்களை காணிக்குள்ள வந்து உங்களை நாங்க பூத்தனா கூட நாங்க சொல்லல, உங்களுக்கு அளவான காணி இருங்களேன். கபரணையில இங்க ஹோட்டல போக பார்த்துட்டு போயிடலாம், ஜானா கிடக்கு. தங்குள்ளையில போக பார்த்தா ஜானா கிடக்கு, கந்தளா தாண்டோன்னு ஜானா கிடக்கு. அப்ப அந்த காடு கொண்டு போங்கடா உங்களை ராணுவத்தையோ நேவியோ. அப்ப எங்கட காணிக்குள்ள வந்தேன் ரைட், உங்களுக்கு கேம் தேவை. நாங்க உங்களோட பாதுகாப்புக்கு நாங்க இடைஞ்சல் இல்லை. ஒரு நூறு ஏக்கர் ரைட், ஓகே, நூறு.